Hi friends, welcome to Metro Story. Anyways, நம்ம எல்பி வந்து ஸ்டோரிஸ் போட்டுட்டாங்க. ஆக்சுவலாக அந்த ப்ரீவியஸாக வந்து போஸ்ட் ஒன்று ஒரு 5 இமேஜஸ் கொடுத்து போஸ்ட் போட்டிருக்காங்க. அதையும் நம்ம மெட்ரோ ஸ்டோரியில் ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த போஸ்ட்டை பார்த்துட்டுனா இது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த வீடியோஸும் பார்த்துருங்க. இதில் வந்து என்ன போட்டிருக்காங்க, வழக்கமாக கோட் தான் கொடுப்பாங்க. இப்போ வந்து அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஜஸ்ட் லைக் தாட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்துடலாமா? ஒரு 5 பாயிண்ட்ஸ் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. So find out the happiness இந்த லிட்டில் ஒன் லிட்டில் திங்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து ஒரு சின்ன எல்லோ கலர் ஃப்ளவர்ஸ் வச்சு பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தையும் அவங்க வந்து உணர்ந்து ரியலிஸ்டிக்காக அதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த ஃபைண்ட் அவுட் பண்ணுறாங்க அந்த ஹாப்பினஸ்ஸை. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜோன் அவுட்டில் அந்த குழப்பமான ஒரு மனநிலையிலேருந்து வெளியவும் அந்த ஜோன் அவுட் பண்ண சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பி the real ரியாலிட்டிக்காகவும் இருக்க சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ரிலேட்டடில் பி ரியல் வாழுங்க. ஒரு பேர்ட்ஸ் ஃப்ரீடமாக, இப்போ ஒரு பட்டர்ஃப்ளை வந்து எவ்வளோ ஹாப்பியாக சந்தோஷமாக பறந்து போகுது. பட் அதோடைய லைஃப் டைம் வந்து கம்மி தான். பட் இருந்தாலுமே அது வந்து சந்தோஷம் இருக்கிற வரைக்கும் வண்ணமாக மற்றவங்கள பார்க்கும்போது ஒரு அட்ராக்ட், மற்றவங்க சந்தோஷப்படுத்தும் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு லிட்டில் தாட்ஸை கொடுக்குறாங்க. அது இல்லாமல் உங்களுடைய அமைதிக்கு ப்ரியாரிட்டி கொடுங்க, உங்களுக்கு அந்த ஹாப்பினஸ் வந்து உள்ள உணர முடியுன்றதுக்காக ப்ரியாரிட்டிஸும் கொடுக்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதான் ஜஸ்ட் அவங்களுடைய தாட்ஸு, ஜஸ்ட் தாட்ஸ்ன்னு சொல்லி இந்த போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதை உங்களுக்கு ஷேர் பண்ண நான் நம்ம மெட்ரோ ஸ்டோரி வந்து சொல்லியிருக்கேன். ஸோ நம்மளுடைய மெட்ரோ ஸ்டோரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட் தொடர்ந்து கிடத்திட்டே இருக்கும். அடுத்து வந்து நம்ம சுவாமி சார் Lakshmipriya அந்த அப்டேட்டும் உங்களுக்கு நான் போடுறேன், சரிங்களா? Thank you.